السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த அடியார்களை பார்த்து இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று நன்றி செலுத்தாத மனிதருடைய நிலைமைகளை பற்றியும் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வஇத் தஅஸன ரப்புக்கும் லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன். வலஇன் கஃபர்தும், அவ்வாறில்லாது நீங்கள் மாறு செய்தீர்களேயானால், இன்ன அஸாபி லஷதீத், நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என்று உங்களுக்கு இறைவன் அறிக்கையிட்டதை நினைவு கூறுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களை, இதை கொண்டு நோக்கம் என்ன? நாம் வாழும் காலங்களில் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வாதாரங்கள், அதே போன்று நம்முடைய வயசு, அதே போன்று நம்முடைய ஆரோக்கியம், இப்படி எல்லாவற்றிற்குமே அல்லாஹு தாலா செய்யக்கூடிய உபகாரத்திற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வாதாரங்களை மென்மேலும் அதிகரித்து சிறந்த நல்வாழ்வை வழங்குவான் என்பதைத்தான் நாம் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அப்படி அல்லாம நாம் மாறு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையுமே வாங்கி கொண்டு, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையுமே அனுபவித்து கொண்டு நாம் மாறு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அப்ப நீங்க என்ன செய்யுங்க, என்னுடைய வேதனையை எதிர்பாருங்க, அந்த வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் அப்படிங்கிறத வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த வகையில இறைவனுக்கு நன்றி செலுத்தி நிறைவு காண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா, அல்லாஹ் வழங்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியாது, நன்றி செலுத்தி அதை நிறைவு செய்ய முடியாது. அது மட்டுமல்லாது அந்த சத்திய சஹாபாக்கள் தன்னுடைய அந்த சூழ்நிலையில் பலகீனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலும் ஊனமான நிலைமையிலும் அதே போன்று இஸ்லாத்திற்காக வேண்டி போர் புரியக்கூடிய அந்த நிலைகளிலும் கூட தன்னை எவ்வாறெல்லாம் ஈடுபடுத்தி கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். இப்னுல் கல்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறுவாங்க, உஸ்துல் காபா என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்குறோம். உஹது போரில் கலந்து கொள்ள பேரார்வம் கொண்ட அம்ருப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவர்களின் பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, தடுக்கிறாங்க. அதாவது அம்ருப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க கால் ஊனமானவங்க. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில போர்ல, உஹது போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதாக பேர் ஆர்வம் கொள்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்களின் பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, இவ்வாறு சொல்றாங்க, உங்கள் மீது போர் கடமை இல்லை என்று கூறி தடுத்தாங்க. ஏன்னா உங்களுண்டான நிலைமைகள் இப்படி இருக்குது, ஊனமுற்ற நிலைமையில நீங்க இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கென்று விதிவிலக்கெல்லாம் இருக்கின்றது, நீங்க போர்ல கலக்க வேண்டும் என்பது கடமை இல்லை என்பதாக அந்த பிள்ளைங்கள் தடுத்த பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போரில் உங்களுக்கு விதிவிலக்கு உண்டு என்பதாக சொன்ன பொழுதிலும் கூட அந்த சஹாபி அம்ருப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரிடம் சொன்னாங்க, நாயகமே நாயகமே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் இந்த ஊனமான கால் கொண்டு சொர்க்கத்தில் நடக்க விரும்புகின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார்கள் என்றால் அவர்களுடைய ஈமான் எங்கே, நம்முடைய ஈமான் எங்கே? அதன் பின்பு என்ன செய்றாங்க, போர்க்களம் செல்கின்றார்கள். போர்க்களத்திற்கு புறப்படுவதற்கு முன்பாக தங்களது வீட்டில் அம்ருப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா இவ்வாறு துஆ செய்கிறாங்க. அதாவது, யா அல்லாஹ், எனக்கு இந்த போர்ல ஷஹீதாகும் பாக்கியத்தை எனக்கு தருவாயாக, நஷ்டவாளியாக வீட்டிற்கு திருப்பி அனுப்பிவிடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சாங்க, துஆ செஞ்சாங்க. அதே போன்றே அல்லாஹு தாலா அவர்களுடைய துஆக்களை கபூல் செய்து அதுபோன்றே ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஷஹீதான பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, நான் சத்தியமிட்டு சொல்கின்றேன், அம்ரு ஊனமுற்ற காலுடன் சொர்க்கத்தில் நடப்பதை நான் கண்டேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி உஸ்துல் காபா என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக பாருங்கள் அன்பானவர்களே, அந்த ஊனமான நிலைமையிலும் கூட நான் அல்லாஹுக்காக வேண்டி தியாகம் செய்வேன், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றி உள்ள அடியானாக நான் இருப்பேன் என்பதாக தன்னை போரில் ஈடுபடுத்தி கொண்டு தான் ஷஹீதாகி மறுமையில் அந்த சொர்க்கத்திலும் கூட அவர்கள் அந்த ஊனமான காலுடன் நடப்பதை கண்டேன் என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய ஈமான் இருக்கின்றதென்றால் நாம எம்மாத்திரம் அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு சொன்னாங்களாம், யா அல்லாஹ், நான் உனக்கு நன்றி செலுத்த எப்படி சக்தி பெற முடியும்? ஏனென்றால் நீ எனக்கு உபகாரம் செய்கின்றாய், பிறகு அந்த உபகாரத்திற்கு நன்றி செலுத்தவும் நீ எனக்கு உதவி செய்கின்றாய். எனவே உபகாரத்தையும் அந்த உபகாரத்திற்கு நன்றி செலுத்துவதையும் உன்னிடமே நான் பெற்றேன். எனவே நான் உனக்கு நன்றி செலுத்தும் சக்தியை எப்படி பெற முடியும் என்பதாக கூறிய பொழுதுதான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு சொன்னானா, இப்பொழுதுதான் என்னை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து கொண்டீர் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டதாக இந்த செய்தி தப்சீரே தப்ரி என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன? நன்றி செலுத்துவதற்கான சக்தியை கொடுப்பவன் அவன்தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு எப்படியெல்லாம் நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்வதற்குண்டான எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்விற்கு நாம் எந்த அளவிற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஊனமுற்ற நிலைமையிலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு போரில் கலந்து ஷஹீதான சஹாபாக்கள் எங்கே? நல்ல நிலையில் இருந்தும் நன்றி செலுத்தாத நாம் எங்கே? சிந்திப்போம், செயல்படுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் வாழும் காலங்களில் அந்த நன்றியுள்ள அடியார்களாக வாழ்ந்து இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.